பிரியமானவர்களே, இன்று சந்தோஷமான நாள். என் அம்மாவுடைய பிறந்த நாள். மிஸ்ஸஸ் இவாஞ்சலின் அவங்க பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். ஸோ அவர்களுக்கும் என்னுடைய அன்பின் உள்ளபூர்வமான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி பர்த்டே அம்மா. அவங்க தான் இந்த ஒவ்வொரு வாக்குத்தத்த வசனத்தையும் ஆண்டவரிடத்தில் கேட்டு கேட்டு வருஷத்துக்கு ஒவ்வொரு நாளிற்கும் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் உங்கள் ஆசீர்வாதத்திற்காக. ஸோ அவர்களுக்கும் ஆண்டவர்கிட்ட நன்றி செலுத்தி அவர்களுக்கு ஜெபித்து கொள்ளுங்க. இன்று அப்படிப்பட்ட வசனம் நமக்கு ஆண்டவர் மத்தேயு 16:19 மூலம் பேசுகிறார். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன், பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும் என்று. பாருங்க, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நமக்கு தரேன் என்று சொல்லுகிறார். நம்ம யார் அதை பெற்றுக்கொள்றதுக்கு? இயேசுவின் நாமம்தான் பரலோகத்திற்கு ஒரு திறவுகோலாய் இருக்கிறது. பரலோகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள, அதில் உள்ள வல்லமையை பெற்றுக்கொள்ள ஒரு திறவுகோலாய் இருக்கிறது. இந்த பூமியிலும் சரி, நரகத்திற்கு மீதும் சரி, அவர் அதிகாரம் கொண்டிருக்கிறார். அவருடைய நாமம் அதிகாரம் கொண்டிருக்கிறது. அவர் நாமம் முன் எல்லா முழங்காலும் அடி பணிகிறது. அப்படிப்பட்ட வல்லமை அவருடைய நாமத்தில் இருக்கிறது. அந்த நாமத்தை திறவுகோலாய் நம் கரத்தில் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். ஏன்? ஏன்னா நம்ம அவருடைய பிள்ளைகளாய் நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோம். அவரை நேசிக்கிறோம். அவர் சித்தத்தின்படி நம்ம நடக்க ஒப்பு கொடுத்திருக்கிறோம். ஸோ தாராளமாக என் நாமத்தை வைத்து என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஸோ இன்று அவர் நாமத்தை பிடித்து நீங்கள் கேளுங்க, அதிகாரத்தோடு கேளுங்க. அவர் பிள்ளைகளாய் நீங்கள் போல்டாக கேளுங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் அதை செய்ய மனதாக இருக்கிறார், உங்களை விடுதலை செய்ய இருக்கிறார். எனக்கும் நிறைய நேரத்தில் ஒரு பெரிய தலைவலி வரும். அப்போது எங்கள் அப்பா வந்து என்னை பராமரிக்கும்படி ஆறுதல் படுத்துவாங்க, தடவி கொடுப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே உம்முடைய நாமத்தில் நான் கேட்கிறேன், இந்த நேரத்திலே இந்த தலைவலி கட்டப்படட்டும், அவனை விட்டு எடுத்து போடும் சுவாமி, அவனை சுகமாக்கும் என்று அவங்க சொல்லுவாங்க. இந்த வசனத்தின்படியே பூலோகத்தில் நீங்கள் கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும் என்று. அப்படியே அந்த தலைவலி மறைந்து போவதை கொஞ்ச நேரத்திலே நான் உணர்வேன். ஒரு பெரிய மாறுதல், எங்கு போனதே என்று தெரியாமல் அப்படியே போனதை நான் உணர்வேன். ஆண்டவருடைய நாமத்தில் இருக்கும் வல்லமை அது, வல்லமை அது. அதில் நாம் விசுவாசித்து, ஆண்டவரே உம்முடைய நாமத்தில் எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீரே, நான் கேட்கிறேன் சுவாமி, செய்யும் என்று விசுவாசித்து கம்பீரமாக கேட்கும்போது ஆண்டவர் செய்கிறார். பிரியமானவர்களே, விசுவாசிங்க.
என் சிறிய மகளையும் நான் அப்படி கேட்க சொல்லியிருக்கிறேன். எனக்கு ஏதாவது ஃபீவர் கோல்டு வரும்போது கேட்டிமா, உன்னுடைய கையை என் மேலே வச்சு ஜெபம் பண்ணு, ஏசு சுவாமிகிட்ட நீ கேளு, இப்போ ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுப்பார், ஆண்டவரே டாடுவை சுகமாக்கும் என்று சொல்லி இன் ஜீசஸ் நேம், இயேசுவின் நாமத்தில் ஆமேன் என்று சொல்லி அவர் ஜெபம் பண்ணுவார். அப்படியே எனக்கு ஒரு பெரிய ஆறுதல், ஒரு பெரிய இளைப்பாறுதல். அவளும் கூட பாருங்க, எவ்வளோ தைரியமாக விசுவாசித்து ஏசப்பாவுடைய நாமத்தில் அவ கேட்கிறா. நாமும் சிறு பிள்ளைகள் போல் அவர் நாமத்தின் மீது விசுவாசித்து இப்போ கேட்போம் பிரியமானவர்களே, அதை நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம் பிள்ளைகள் அவர்கள் வாழ்க்கையின் தேவைகளுக்கு எதை கேட்டாலும் சுவாமி உம்முடைய நாமத்தை வைத்து விசுவாசித்து ஆண்டவரே இயேசு சுவாமி எனக்கு செய்வார் என்ற விசுவாசத்தில் அவர்கள் நாடுகிறார்கள் சுவாமி. அவர்கள் விண்ணப்பத்தை கேளும் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்தில் அவர்களுக்கு இறங்கி அற்புதத்தை செய்வீராக. அற்புதமாக உம்முடைய நாமத்தில் உள்ள அதிகாரத்தில் செய்வீராக, செய்வீராக. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை துன்பங்களை கட்டுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்கள் கஷ்டங்களை கட்டி போடுகிறோம் சுவாமி. பிசாசு கொண்டு வரும் தொல்லைகளை கட்டுகிறோம். இயேசுவின் நாமத்தில் இவைகளை கட்டுகிறோம் சுவாமி. எங்களுக்கு இருக்கிற பண தொல்லைகள், கஷ்டங்களை நாங்கள் கட்டி போடுகிறோம். இனி அது தொல்லை கொடுக்காதபடி ஆண்டவரே அந்த நஷ்டங்கள் எல்லாம் நீங்கி செல்லட்டும், செழிப்பு வரட்டும் அப்பா. உம்முடைய நாமத்தினால் இதை கேட்கிறோம், செய்யும் அப்பா. விசுவாசித்து கேளுங்க பிரியமானவர்களே. இந்த நேரத்தில் சுவாமி உங்களோடு நிற்கிறார். பிள்ளைகளாய் அவர் நாமத்தை உங்கள் மீது வைத்திருக்கிறார். இந்த அதிகாரத்தில் கேளுங்க, அவரோடு விசுவாசித்து கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு இப்பொழுது பூர்த்தி செய்கிறார், அற்புதங்களை செய்கிறார். நன்றி அப்பா. எங்களை நேசித்து நேசித்து அப்படியே ஆகட்டும் என்று சொல்லுகிறீரே, கட்டளையிடுகிறீரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமென். ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவர் இப்படிப்பட்ட பெரிய திறவுகோலை அவர் நாமத்தின் மூலம் நம்ம கொடுத்திருக்கிறதுக்கு தொடர்ந்து நன்றி செலுத்துவோம். நம்ம கவலை இல்லாமல் பாக்கியம் பெற்று வாழ்வோம்.